ஏ ஆதிமூலம்.
எஸ், I am Adhimoolam. பாட்டிலாம் ரெடியா வச்சிருக்கேன். சரசு கூட உங்களுக்கு பிடிச்ச சகப்பு சேலையில் வர சொல்லியிருக்கேன். என்ன மாப்பிள்ள ரொம்ப அர்ஜென்ட்டா கூப்பிட்டீங்க? வக்கீல் வேற வந்திருக்காரு, ஏதோ விவகாரமா?
ஆமா, விவரம் தெரியாம ரெண்டு மூணு எருமைகளை எஸ்டேட்டுக்குள்ள விட்டுட்டேன். உடனே அதை விரட்டலைன்னா எஸ்டேட்டையே மேஞ்சிரும் போல் இருக்கு.
யார் அந்த எருமைங்க? இப்பவே சொல்லுங்க. மாமா கிட்ட சொல்லி சுட்டு பொசுக்கிடுறேன்.
எஸ்
எருமை நம்பர் ஒன் ஆதிமூலம்.
மாப்பிள்ள,
எருமை நம்பர் டூ நீ.
மாமா,
எருமை நம்பர் த்ரீ உன் தம்பி.
மச்சான் நானுமா?
சி, வாய மூடு. ஏதாவது உற உறவுன்னு சொல்லிட்டு வந்தீங்க, நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன். பொழப்பு தேடி வந்தீங்க, நானும் ஏதோ சபலத்துல உன்னை தொட்டுட்டேன். தொட்ட பாவத்துக்காக உங்க எல்லாரும் இங்க தங்க வச்சு பதவியும் போட்டு கொடுத்தேன். ஆனா எல்லாருமா சேர்ந்து நயவஞ்சகமா என்னை எக்கச்சக்கமா ஏமாத்திட்டீங்க.
யாரோ எங்க மேல அபாண்டமா பழி சொல்லியிருக்காங்க.
யாரும் பழி சொல்லல. நானே கொஞ்ச நாளா உங்க நடவடிக்கைகளை ரகசியமா கவனிச்சுட்டு வரேன். கணக்கு வழக்கையும் பார்த்தேன். இனிமேல் என்னை ஏமாத்த முடியாது. இப்பவே வெளியே போங்க. வக்கீல் சார், சரசுக்கு நான் கொடுத்த பவர், அவங்க அண்ணனுக்கு கொடுத்த பார்ட்னர்ஷிப் எல்லாத்தையும் இப்பவே கேன்சல் பண்ணி கையெழுத்து வாங்கிக்க. இந்த கழுதையை தொட்ட பாவத்துக்காக மாசம் அஞ்சாயிரம் மூஞ்சில தூக்கி எறிங்க.
மாமா என்னையுமா போ சொல்றீங்க?
ஒன்னையும் தாண்டி பேசுமா போடுறேன்.
அடிச்சுட்டானே, பத்தினி சாபம் பொல்லாது மாப்பிள்ள.
வாட்ச்மேன், வாட்ச்மேன், இப்ப வெளியில போறாங்களே அந்த மூணு பேரையும் எந்த காரணத்தை கொண்டு உள்ள விடக்கூடாது. பணத்துக்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. ஜாக்கிரதை.
இன்னும் கொஞ்ச நேரத்துல முதலாளி இங்க வருவாரா?
ஏய்
வாங்க முதலாளி வாங்க.
விஸ்வநாதன் என்ன செய்யறான்?
எப்பவும் போல ஆரம்பிச்சுட்டாருங்க.
கதவு திறடா.
திறக்கிறேங்க, நீங்க வருவீங்கன்னு திறந்தே வச்சிருக்கேன்.
எப்படி போனவங்க வருவாங்கன்னு அவனுக்கு நல்லா தெரியுது பார். எல்லாம் நம்ம செட்டப் தான். போ முன்னாடி போ. இந்த இதெல்லாம் ஒரிஜினல் நோட்டு, பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்குங்க.
ஹலோ, யாரே? ராஜாவா? என்னப்பா எப்படி இருக்க? ஆ, நான் நல்லா இருக்கேன். குத்துக்கல்லு மாதிரி ஜாலியா இருக்கேன். ஆ, உடம்பு பாத்துக்கப்பா. அம்மா எப்ப வர ஊருக்கு? என்னது ஒரு வாரம் ஆகுமா? டேய், உடனே டிக்கெட் வாங்கிட்டு புறப்படுறா. ஆ, ஓகே.
அட, இந்த வழியில வந்துட்டீங்களா?
வந்த வழி முக்கியம் இல்ல, செய்ய போற காரியம் தான் முக்கியம்.
வா வா வா. வலது காலை வைக்காத, நீ ரெண்டாவது தடவை ஆட்சி பிடிக்க சான்ஸ் கிடைச்சிருக்கு. இடது காலை வச்சு வா. வணக்கம் மாப்பிள்ள.
ஏய், உங்களை தான் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, எதுக்காக வந்தீங்க?
நீங்க சொன்ன சொல்ல நான் காப்பாத்திட்டேன். வாசல் வழியா நான் வரல, இவங்க தான் வந்தாங்க, நான் பின் வழியா வந்தேன்.
என்ன மாமா, இத்தனை வருஷமா நீங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் நான் வந்தேன். ஒரே நாள்ல எங்களை வெளியே போக சொல்லிட்டீங்களே. நான் உங்களை தெய்வமா நினைக்கிறேன் மாமா.
பிச்சைக்கார நாய்ங்களா? அதுக்கு தான் மாசம் அஞ்சாயிரம் தூக்கி எறிய சொல்லியிருக்கல, அப்புறம் எதுக்காக வந்தீங்க?
எங்க அக்காளுக்கு சோப்பு சிப்பு கண்ணாடி வாங்குறதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாது மச்சான். இதை வச்சு எப்படி அட்ஜஸ்ட் பண்றது?
மாப்பிள்ள, சரசு உங்ககிட்ட சேர்க்கும் போது பதினாறு வயசு, பெங்களூர் தக்காளி மாதிரி இருந்தது. அப்பவே வெளியே போடான்னு சொல்லி இருந்தா இந்த தக்காளி நல்லா வியாபாரம் பண்ணிருப்பேன்.
ஏண்டா என் உயிரை எடுக்கிறீங்க? அஞ்சாயிரத்துக்கு பத்தாயிரமா வாங்கிட்டு போய் தொலைங்க.
இத்தனை நாளா வீட்டுக்கும் ஆபீஸுக்கும் எஸ்டேட்டுக்கும் முதலாளிங்க மாதிரி இருந்துட்டோம். இப்ப திடீர்னு வெளியே போக சொன்னா எங்களை யாரு மதிப்பாங்க?
அதனால
முதலாளி மாறி இருந்த நாங்க முதலாளி ஆகலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஏய்,
எட்ரா கைய மாப்பிள்ள.
என்ன சொன்ன?
எட்ரா
அவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? ஏட்ரா கைய.
நீ வழி பேசுற. டேய் உடா, டேய் உடா, டேய் உடா, உடா,
விடாத விடாத,
லட்சுமன்.
குடி குடி.
கோயம்புத்தூர் பங்களாவில் நிறைய வேலை இருக்கு. போகலான்னா எஸ்டேட்ல இந்த பசங்க விட மாட்டேங்கிறாங்க. என்ன பண்றது? சின்ன முதலாளி வச்சா பரவாயில்ல. அடே, போறது சின்ன முதலாளி கார் மாதிரில.
ஆமா, அப்படிதான் தெரியுது.
சரி, நீ போயிட்டு நான் வந்துடுறேன்.
ஏன் என்னாச்சு?
இன்ஜின்ல ஏதோ பெட்ரோல் அடைக்கிறது போட்டிருக்கு சார். ஒரு நிமிஷம் இருங்க, பாத்துறேன்.
நீங்க வண்டி ரெடி பண்ணி இங்கே இருங்க.
இதெல்லாம் நம்ம எஸ்டேட் தான் சார்.
Is it
ஆமா.
குட்?
சிலு சிலுவென குளிர் அடிக்குது அடிக்குது, சிறு அரும்புகள் மடல் வெடிக்குது வெடிக்குது, வனம் விட்டு வனம் வந்து மரங்கொத்தி பறவைகள் மனம் விட்டு சிரிக்கின்றது. மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. மலைமுடியினில் பனி வடியுது வடியுது மண் மணக்குதம்மா, கலையழகினில் மனம் கரையுது கரையுது கண்மயங்குதம்மா. மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. பிம்பம் பிம்பம் பம் நீரில் மெல்ல திருநெத்திலி துள்ள, நீரோடை தாயை போல வாரி வாரி அள்ள, நீலவானம் அதிலத்தனை மேகம், நீர் கொண்டு காற்றில் ஏறி நீண்ட தூரம் போகும். காட்டோரம் மூங்கில் பூக்கள் வாசம் வீச, காதோடு ஏதோ சொல்லி ஜாடை பேச, தேக்கும் பாக்கும் கூடாதோ தோளை தொட்டு ஆடாதோ, பார்க்க பார்க்க ஆனந்தம் போக போக வாராதோ, என் மனம் துள்ளுது தன் வழி செல்லுது வண்ண வண்ண கோலம். ஏய் மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. மலைமுடியினில் பனி வடியுது வடியுது மண் மணக்குதம்மா, கலையழகினில் மனம் கரையுது கரையுது கண்மயங்குதம்மா. மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி.
தூறல் உண்டு, மலைச்சாரலும் உண்டு, பொன்மாலை வெயில் கூட ஈரமாவதுண்டு. தோட்டம் உண்டு, கிளி கூட்டமும் உண்டு, கிள்ளைக்கும் நம்மை போல காதல் வாழ்க்கை உண்டு. நான் அந்த கிள்ளை போல வாழ வேண்டும், வானத்தில் வட்டமிட்டு பாட வேண்டும். எண்ணம் என்னும் சிட்டுத்தான் ரெக்கை கட்டி கொள்ளாதா, எட்டு திக்கும் தொட்டுத்தான் எட்டி பாய்ந்து செல்லாதா. என் மனம் துள்ளுது தன் வழி செல்லுது வண்ண வண்ண கோலம். ஏய் மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. மலைமுடியினில் பனி வடியுது வடியுது மண் மணக்குதம்மா, கலையழகினில் மனம் கரையுது கரையுது கண்மயங்குதம்மா. மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி. மலையாள கரையோரம் தமிழ் பாடும் குருவி, அலையாடை கலையாமல் தலையாட்டும் அருவி.